வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸ்ல இருந்து சைவே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
இது உங்கள் தேசிய செய்தி புதுப்பிப்பு. அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை மாலை மத்திய பிரதேசத்தின் கந்த்வா மாவட்டத்தில் துர்கை சிலை கரைக்கும் பொழுது ஏற்பட்ட பேரழிவு காரணமாக சோகம் சூழ்ந்துள்ளது. வந்தனா பகுதியில் பக்தியின் இறுதி சடங்கு ஒரு கூட்டு துயரமாக மாறியது. சிலை மற்றும் அர்லா மற்றும் ஜாம்லி கிராமங்களைச் சேர்ந்த சுமார் முப்பது பக்தர்கள், பெரும்பாலும் இளைஞர்களை ஏற்றிச் சென்ற டிராக்டர் டிரெய்லர் ஒன்று கவிழ்ந்து ஆழமான குளத்தில் மூழ்கியது. அதிகப்படியான உற்சாகம் காரணமாக உள்ளூர் கிராம காவலர் கோட்வார் மீண்டும் மீண்டும் எச்சரித்த போதிலும் ஓட்டுநர் வாகனத்தை நேரடியாக ஆழமான தண்ணீருக்குள் செலுத்தினார். இதன் தாக்கம் உடனடியாக பேரழிவை ஏற்படுத்தியது. உள்ளூர் கிராம மக்களும் எஸ்.டி.ஆர்.எஃப் மீட்புப் படையினரும் நேரத்திற்கு எதிராக போராடினார். ஆனால் சேற்று நீர் பதினோரு உயிர்களை காவு வாங்கியது. இறந்தவர்களில் ஏழு பேர் சிறுமிகள், எட்டு வயது சந்தா மற்றும் ஒன்பது வயது ஆயுஷ் உட்பட பலர் சிறார்கள். காயமடைந்த மூன்று பேர் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். முதலமைச்சர் மோகன் யாதவ் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார் மற்றும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் நான்கு லட்சம் நிதி உதவி அறிவித்துள்ளார். பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்தும் ரூபாய் இரண்டு லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மத ஊர்வலங்களின் போது பாதுகாப்பு நெறிமுறைகள் இல்லாதது குறித்து இந்த சம்பவம் கடுமையான கேள்விகளை எழுப்புகிறது. மேலும் விரிவான அறிக்கையுடன் வருகிறது.